அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலை ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வெளியான எல்லா அப்டேட்டையுமே நம்ம வீடியோவை அப்லோட் பண்ணுறோம். அந்த வரிசையில் இப்போ ஜஸ்ட் now வெளியான ஒரு நியூஸ் பேப்பரில் வெளியான ஒரு ஆர்டிக்கல், அது என்ன அப்படின்னு நம்ம கட்டாயம் பார்த்தே ஆகணும். நம்ம இந்த வீடியோ போடல அப்படின்னா, நீ போடல பார்த்தியா, நீ போடல பார்த்தியா அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த பேப்பர் ஆர்டிக்கலில் என்ன கொடுத்துருக்காங்க, இதில் என்னென்ன உண்மையை மறைச்சிருக்காங்க, உண்மையான ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறத அக்கு வேற ஆணி வேற நம்ம பார்க்க போகிறது தான் இந்த பதிவு. ஸோ இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இவங்க எவ்வளவு உண்மையை மறைச்சு இந்த ஆர்டிக்கல் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஆர்டிக்கலை பார்த்துக்கிடுவோம். இது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குல்ல, அப்படி வழக்கு இருக்கும்போது அந்த வழக்கு முடிகிறதுக்குள்ள இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ரிசல்ட்டை எதுக்கு டிஎன்பிஎஸ்சி வெளியிடுதுன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சிக்கு தேர்வு எழுதியவர்கள் கேள்வி அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ இதில் உள்ள மெயின் கண்டென்ட் என்ன அப்படின்னா, கடந்த வருடம் ஜனவரி மாதம் வெளியாகி மே மாதம் தேர்வு நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இது இந்த இது இருக்கு. இப்போ இதில் என்ன போட்டிருக்கு, அந்த தேர்விற்கு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் பட்டய படிப்பு முடித்த civil இன்ஜினியரிங் மற்றும் பட்டதாரி civil இன்ஜினியரிங் கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டு இருந்தது. ஓகேங்களா? என்ன போட்டிருக்காங்களா யோசிச்சுங்க. ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்பு பட்டய படிப்பு தான் டிப்ளமோ civil பிஇ civil கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டு இருந்தது. இதில் பட்டயம் மற்றும் பட்டப்படிப்பு முடித்த civil இன்ஜினியரிங் தேர்வர்கள் 30,000க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஓகேங்களா? அதாவது இந்த தேர்வில் டிப்ளமோ முடித்தவங்களும் பிஇ முடித்தவங்களும் 30,000 பேர் கலந்து கொண்டாங்க. ஆனால் ஐடிஐ படித்த தேர்வுகள் 1800 பேர் மட்டும் கலந்து கொண்டார்கள். ஐடிஐ தேர்வர்கள் ஐடிஐ தேர்வுகளுக்கு மட்டுமே இந்த சாலை ஆய்வாளர் பணியை வழங்க வேண்டும் என்று இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்தார்கள். அதில் ஐடிஐ மாணவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. இப்போ இதை முடிச்சுக்கிடுவோம். இந்த தீர்ப்பை எதிர்த்து டிப்ளமோ படித்தும் மற்றும் பிஇ படித்த தேர்வர்களும் மற்றும் டிஎன்பிஎஸ்சியும் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையும் மேல்முறையீடு செஞ்சாங்க. அரசு தரப்பு மற்றும் தேர்வாணையம் முறையான வாதங்களை எடுத்து வைக்காத நிலையில் மற்றும் அவங்க வாதம் வைக்கல மற்றும் பாதிக்கப்பட்ட யாருன்னா டிப்ளமோ பிஇ மாணவர்கள் தரப்பிற்கு அவங்களுடைய ஆர்கியூமெண்ட்டுக்கும் அனுமதிக்காத நிலையில் அனைத்து மேல்முறையீடு மனுக்களை தள்ளுபடி செஞ்சாச்சு.
அரசு பணியாளர் தேர்வாணையமும் ஊரக வளர்ச்சித்துறையும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாத நிலையில் பாதிக்கப்பட்ட டிப்ளமோ பிஇ மாணவர்கள் மட்டுமே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். ஓகேங்களா, செஞ்சாங்க. தற்பொழுது 7/11/24 அன்று உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சந்திரசூட் தலைமையில் 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வில் அரசு பணிக்கான ஆள் தேர்விற்கான நடைமுறை தொடங்கிய பின்பு, அதாவது இடையில் எந்த மாற்றமும் ஏற்படுத்தக்கூடாது என்று தீர்ப்பு வழங்கியுள்ளது. ரைட், உண்மை. இடையில் தகுதிகளை மாற்றினால் அது அடிப்படை உரிமைகள் சட்டப்பிரிவு 14 சமத்துவத்திற்கான உரிமை சட்டப்பிரிவு 16 ஒரு பொது வேலைவாய்ப்பில் பாகுபாடு காட்டக்கூடாது என்பதை மீறியதாக இருக்கும் என சுட்டி காட்டி உள்ளது. இந்த தீர்ப்பை வரவேற்ற டிஎன்பிஎஸ்சி சாலை ஆய்வாளர் பணிக்கான தேர்வு முடிவுகளை வெளியிட்டுள்ளது. இதில் 30,000க்கு மேற்பட்ட பட்டயம் மற்றும் பட்டப்படிப்பு முடித்த தேர்வுகளை தகுதியிழப்பு செய்தது. ஐடிஐ படித்த 931 தேர்வர்களுக்கு மட்டும் தேர்வு முடிவு வெளியிடப்பட்டுள்ளது. இதில் கேலிக்கூத்து என்னவென்றால், தற்போது காலி பணியிடங்களின் எண்ணிக்கையோ 957. இதில் தேர்வான ஐடி தேர்வுகளின் எண்ணிக்கையோ 931 மட்டுமே. இதில் மிக மிக குறைவான மதிப்பெண் எடுத்த ஐடிஐ தேர்வர்கள் தேர்வாகியுள்ளனர். இந்த தேர்வின் முடிவை நம்பி 30 வயது கடந்து பட்டயம் டிப்ளமோ மற்றும் பிஇ முடித்த தேர்வர்கள் 1.5 வருடம் தேர்வு முடிவுக்காக காத்திருந்து மேலும் மேலும் மன ஏற்படுத்தி உள்ளது. இது மிக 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 உண்மை. உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்கு டிசம்பர் 9ஆம் தேதி வாதத்திற்கு வரவுள்ள நிலையில் தற்போது தேர்வு முடிவுகளை வெளியிட என்ன காரணம் என தேர்வு எழுதியவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். நியாயமான கேள்விதான், நியாயமான கேள்வி. உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது இதுக்காக தேர்வு முடிவு வெளியிடணும் அப்படின்னு நியாயமான கேள்விதான், இது உண்மை. சரி, இப்போ இந்த அறிவிப்புல இந்த ஆர்டிக்கல்ல என்ன தப்பு இருக்கு? ஃபர்ஸ்ட் பார்க்குற தப்பு என்ன அப்படின்னா, இங்க இருக்கு பாருங்க. இந்த தேர்விற்கு என்ன கல்வி தகுதினா must passes ITI civil draftsmanship அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப இங்க என்ன இருந்திருக்கணும்? இங்க என்ன போட்டிருக்காங்க? அந்த தேர்விற்கு ITI civil draftsmanship, diploma in civil engineering மற்றும் பிஇ civil இன்ஜினியரிங் கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டு. இப்படியா இருந்துச்சு? Diploma in civil engineering, BE civil engineering, ITI civil draftsman இப்படி தான் இருந்துச்சா? என்னையா அப்படி?
அது என்ன இருந்துச்சு அறிவிப்புல? மஸ்ட் பாசஸ் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்னு கொடுத்துருந்துச்சு இல்லையா? அதையும் நீங்கள் இந்த ஆர்டிகலில் போடலை. இங்கே போட்டிருக்கணும்ல. என்ன போட்டிருக்கணும் நீங்கள்? அந்த தேர்விற்கு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் கட்டாயம் முடித்திருக்க வேண்டும் என்றும், அதில் முன்னுரிமையாக பட்டய படிப்பு civil இன்ஜினியரிங் முடித்தவருக்கு வழங்க வேண்டும் என்றும், மேலும் பட்டதாரி civil இன்ஜினியரிங் பட்ட கல்வியாக நிர்ணயிக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் அப்படின்ல போட்டிருக்கணும். அதை விட்டு போட்டு இப்படி சொல்லலாமா? இதுவே பொய் தானே. இந்த ஆர்டிகல் இந்த பேராவே பொய். உள்ளதை போடலாம்லப்பா. இது சொன்னோம்னா நீங்கள் ஐடிஐக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு வராங்க. சரி, ஓகே. அடுத்து மிக மிக முக்கியமான பாயிண்ட், தீர்ப்பு வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? இத்தீர்ப்பை எதிர்த்து பட்டய, அதாவது ஐடிக்கு தான் அந்த வேலை வழங்குன்னு சொல்லிட்டாங்க. யாரு? மதுரை ஹைகோர்ட்டு. உடனே இந்த தீர்ப்பை எதிர்த்து நல்லா பார்த்துக்குங்க, இந்த தீர்ப்பை எதிர்த்து யாரா மேல்முறையீடு பண்ணுறான்னு நான் சொல்லலை, அவங்க சொல்லியிருக்காங்க. யாரு மேல்முறையீடு பண்ணுறா? இந்த தீர்ப்பை எதிர்த்து பட்டயம்னா யாரு? டிசிஇ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, டிப்ளமோ மாணவர்கள் மற்றும் பட்டப்படிப்பு பிஇ மாணவர்கள் மற்றும் டிஎன்பிஎஸ்சி, நாலாவதா ஊரக வளர்ச்சித்துறை. இந்த 4 பேர் சேர்ந்து இந்த ஐடிஐக்கு இந்த வேலையை வாங்கணும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு போகிறாங்க. யோசித்து பாருங்க. ஐடிஐக்கு வழங்க வேண்டும் கோர்ட்டு சொன்ன பிறகு அந்த தீர்ப்பை எதிர்த்து டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம், ஊரக வளர்ச்சித்துறையும் மேல்முறையீடு போடுறாங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி மேல்முறையீடு பண்ணும்போது உனக்கு இனிப்பாக இருந்திருக்கும். அப்போ உனக்கு அப்போல்லாம் டிஎன்பிஎஸ்சி என்ன கேள்வி கேட்கல. உனக்கு சப்போர்ட்டாக உன் கூட வந்து மேல்முறையீடு பண்ணால் உனக்கு இனிக்கும். உன் வழக்கு பெட்டியில் இருக்கும்போது தீர்ப்பை விட்டால் உனக்கு கசக்குது. என்ன லாஜிக்கு? சரி வச்சுக்கிருவோம். இப்போ மட்டும் இங்கே பாருங்க, இப்போ என்ன போட்டிருக்காங்க? முடிவுகளை வெளியிட்டுள்ளது, கேள்வி வெளியிட்டுள்ளது, அப்போ இங்கே இந்த டிஎன்பிஎஸ்சி வந்து இது பண்ணுச்சு அப்படின்னு போட்டிருக்காங்களே. உனக்கு சப்போர்ட்டாக உன் கூட மேல்முறையீடு பண்ணுச்சே, அப்போ மட்டும் உனக்கு வந்து இனிப்பாக இருந்துச்சா? சரி, அடுத்து என்ன பாருங்க, இது என்ன ஒரு கொடுமைனா, ஐடிஐ முடித்தவங்க ஒரு பக்கம், இந்த பக்கம் டிப்ளமோ, பிஇ, கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டு, ஊரக வளர்ச்சித்துறை, டிஎன்பிஎஸ்சி 4 பேர் இருக்காங்க. ஐடிஐ இந்த பக்கம் ஒரு ஆள் தான் இருக்காங்க. எவ்வளோ இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறை பண்ணிட்டாங்களாம். அது என்ன கொடுமைனா, இங்கே பாருங்க, அவரே போட்டிருக்காப்புல, அரசு தரப்பு மற்றும் தேர்வாணையம் முறையான வாதங்களை எடுத்து வைக்காத நிலையில்.
மேல்முறையீட்டில் டிஎன்பிஎஸ்சியும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் முறையான வாதங்களை எடுத்து வைக்காத நிலை. ஏன் வைக்கல? இல்லை இந்த வச்சுருப்பாங்களே, அங்கே இல்லையா? அதானையா ரூலு. அதானே நான் சொல்கிறேன். நான் சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் டிஎன்பிஎஸ்சியும் வாதங்களை எடுத்து ஏன் எடுத்து வைக்கல? அங்கே தான் இல்லை. டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பிலே சொல்லிட்டாங்களே ப்ராப்பரா, மஸ்ட் பாசஸ் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப்புன்னு. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்படியா இருக்காங்க? இல்லை இல்லை. அப்போ முறையான வாதங்களை எடுத்து வைக்காத நிலையில் ஏன் எடுத்து வைக்கல? அங்கே இல்லை. மற்றும் பாதிக்கப்பட்ட மாணவர் தரப்பிற்கு உங்களுடைய வாதத்துக்கும் அனுமதிக்காத நிலையில், நீங்கள் உங்கள் வாதத்தை நீங்கள் அனுமதிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் தான் இங்கேயே நீங்கள் வெற்றி பெற்றிருப்பீங்கல்ல மதுரை ஹைகோர்ட்லேயே. மதுரை ஹைகோர்ட்டில் நீங்கள் எந்த வாதமும் எடுத்து வைக்காமையா உங்கள் வழக்கு தோற்று போச்சு? மதுரை ஹைகோர்ட்டில் நீங்கள் வாழ்க்கை பண்ணியிருப்பீங்கல்ல, அங்கேயே நீங்கள் முறையான இங்கே சொன்ன மாதிரி உங்கள் வாதத்திற்கு அனுமதிக்காத நிலை இங்கே அனுமதிச்சிருப்பாங்களே, அங்கே நீங்கள் அனுமதிச்ச நியாயமாக இருந்தால் அங்கே தான் கோர்ட் தீர்ப்பாக இருக்கும்ல, அங்கேயே தீர்ப்பு ஆகலையில. அப்போ எடுத்து வைக்காத நிலையை தரலையா அவங்களுக்கு, பாதிக்க மாணவர்களுக்கு அனுமதிக்கலையா? அதனால எல்லா மேல்முறையீடும் தள்ளுபடி பண்ணிட்டாங்களாம். இதில் இப்போ நான் சொன்னது எல்லாருக்கும் புரியும்னு நினைக்கிறேன். Concern department, TNPSC, diploma, BE எல்லாரும் சேர்ந்து ஐடிஐக்கு இந்த வேலை ஏன் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆனால் ஐடி என்ன கேஸ் போட்டாங்க அப்படின்னா, இந்த வேலையை எல்லாருக்கும் கொடு, ஐடிஐ முடித்தவங்களுக்கு கொடு. ஐடிஐ முடித்தவங்க பிஇ முடிச்சிருப்பாங்க, டிசிஇ முடித்தவங்க பிஇ இருக்காங்க, இந்த மாதிரி எல்லாரும் கொடு. நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க அறிவிப்பில்? மஸ்ட்டு பாசஸ், அப்போ அதை கொடு. ஐடிஐ civil உள்ளவங்களுக்கு இந்த வேலையை கொடு அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்து இப்போ அடுத்து என்னன்னா, இந்த 4 பேர்த்துக்கும் எடுத்து வைக்க, அதாவது இவங்க அரசு தரப்பும் தேர்வாணையும் முறையான வாதங்கள் எடுத்து வைக்காத நிலையில் வைக்கல. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் தரப்பிற்கு அவங்க வாதத்துக்கு அனுமதிக்கலையா? ஏன் நீங்கள் இங்கே என்ன பண்ணீங்க? இந்த வழக்கு இந்த ஃபர்ஸ்ட் போட்டீங்க இல்லையா ஒரு ஹியரிங்ல, அங்கே நீங்கள் ஆர்கியூ பண்ணியிருப்பீங்களே, அங்கே உங்கள் வழக்கு நீங்கள் உங்கள் வாதம் என்னாச்சு? அங்கே உங்களுடைய ஹியரிங்கில் நீங்கள் அங்கேயும் வாதம் பண்ணாமல் சும்மா இருந்தீங்க. ஏன் நீங்கள் இங்கே எடுத்து நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு மதுரை ஹைகோர்ட்டில் போட்ட வழக்குலேயே உங்கள் வாதம் ப்ராப்பராக இருந்தால் நீங்கள் தான் அங்கேயே வெற்றி பெற்றிருப்பீங்களே தம்பிகளா. உங்களுக்கு இன்னும் புரியலையாப்பா? சரி, அடுத்து இன்னொன்று என்னன்னா, அரசு டிஎன்பிஎஸ்சியும் ஊரக வளர்ச்சித்துறையும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யாத நிலையில் செய்யலையாம். எப்படி செய்வாங்க? ரூலில் என்ன இருக்குது? டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பு என்ன இருக்குது? அப்போ டிஎன்பிஎஸ்சியும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் இதில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்ணாலும் என்ன மேல்முறையீடு பண்ணணுமா? நம்மகிட்ட ப்ராப்பரான இது இருக்கணும்ல. அந்த மாதிரி ப்ராப்பரான சோர்ஸ் இருந்தால் அவங்க தான் இங்கேயே இப்போ எடுத்து வச்சிருப்பாங்களே வாதங்களை.
ஸோ எடுத்து வச்சிருப்பாங்க. சரி, ஓகே. ஸோ மேல்முறையீடு செய்த நிலையில் பாதிக்கப்பட்ட தேர்வர்கள் மட்டுமே உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தனர். இப்போ என்ன பண்ணுறாங்க, டிப்ளமோ பி என்ன பண்ணுறாங்க, மேல்முறையீடு பண்ணுறாங்க. இப்போ இப்படி நேக்கா வராங்கன்னு பாருங்க அந்த பசங்க. தற்பொழுது 7/11 தீர்ப்பு வந்துச்சு. இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னா, தீர்ப்பு ராஜஸ்தான் கோர்ட் இருக்கு இல்லையா, ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள உயர்நீதிமன்றம், அந்த கோர்ட்டில் அசிஸ்டன்ட் வேலைக்கு எக்ஸாம் நடக்குது. அந்த எக்ஸாம் முடிஞ்சு போஸ்டிங் போடும்போது 13 பேருக்கு போஸ்டிங்கில் 3 பேருக்கு என்னமோ தான் போஸ்டிங் போடுறாங்க, மீதி பேருக்கு போஸ்டிங் போடலை. அதை ஏன்னு கேட்கும்போது 75% மார்க் இருந்தால் தான் உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த வெளியான அறிவிப்பில் இவ்வளவு மார்க் வாங்கணும் அப்படின்னு சொல்லவே இல்லை. இப்போ என்ன பண்ணுறாங்க, அவங்க கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ் போடுறாங்கன்னா, வேலைவாய்ப்பு அறிவிப்பில் இல்லாத ஒரு இதை ரூல்ஸை வந்து இவங்க சொல்கிறாங்க. அறிவிப்பில் என்ன இருக்கோ அதைத்தான் அவங்க ஃபாலோ பண்ணணும், இடையில மாற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இப்போ TNPSC - ROAD INSPECTOR உள்ளதில் என்ன மாற்றிருக்காங்க? அதுதானே மஸ்ட்டு பாசஸ்ன்னு இருக்கு. மஸ்ட்டு பாசஸ் ஐடிஐ civil டிரான்ஸ்மேன்ஷிப்னு இருக்கு. அதைத்தானே அவங்க இப்போ அதே மாதிரி அது ஐடிஎம் தானே இப்போ வேலை போடுறாங்க. அது என்ன அவங்க போட்டாங்க? 10th +2 +3, 10th +2 +4, 10th +2 +3 அப்படின்னு போட்டாங்க. ஆனால் அதுக்கு மேலே என்ன போட்டிருந்தாங்க? கண்டிப்பாக ஐடிஐ முடிச்சிருக்கணும்னு போட்டாங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி அறிவிப்பில் உள்ளதை தான் அப்படியே அவங்க மாற்றினேன்னாலும் அதுக்கும் அப்படி மாற்றினா கல்வித்தகுதியை ஃபுல்லாக மாற்றணும்னு அர்த்தம். அவங்க எங்கே மாற்றிருக்காங்க? சரி, ஓகே. இது அப்போ வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ வந்து இதில் உண்மையிலே இவங்க சொன்னதுலேயே ஒரு மிகப்பெரிய உண்மை என்ன தெரியுமா? இந்த பேரா தான். இந்த எக்ஸாமை சின்சியராக ப்ராப்பராக எழுதுன நிறைய பிஇ முடித்தவங்க என்கிட்ட இன்னும் பேசி தான் இருக்காங்க. அவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க இல்லையா, அவங்க அதாவது உண்மை என்னன்னு தெரியும். அதாவது எனக்கு வேலை கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டு படித்தேன் அப்படின்னு கேட்கல நியாயம் இருக்குது. அதுக்காக வந்து அடுத்தவங்களை குறை கூறி பேசக்கூடாது, அது தப்பு. இந்த எக்ஸாமை கஷ்டப்பட்டு சென்டரே போகாமல் நம்ம நோட்ஸை மட்டும் வாங்கி படித்து என்கிட்ட இப்போ டைரெக்டாக டிஸ்கஸ் பண்ணி படித்த எத்தனையோ பசங்க இருக்காங்க. அவங்களாம் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அது தெரியாமலாம் இல்லை. உண்மை என்ன, ரூலில் என்ன இருக்குன்னு பார்க்கணுமா இல்லையா? ரூலில் என்னன்னு பார்க்காம இப்போ இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு போட்டது நமக்கு சம்மந்தமே இல்லைன்னு நான் வீடியோ போட்டால் கூட நீ வந்து இது பண்ணுற, அது பண்ணுற, ஆக்ட் பண்ணுற, குயிக் பண்ணுற, அப்படி ஆகும் இப்படி ஆகும், ரோட்டில் போகும்போது பார்த்து போ, நாங்கள் இப்படி பண்ணி இப்படிலாம் பேச கூலிப்படை அளவுக்கு போயிட்டாங்க. தென் கமெண்டில் கேட்டிருக்கேன், நீங்கள் பைக்கில் போகும்போது பார்த்து போங்க சார், உங்களை வந்து அடிச்சு தூக்குறதுக்கு விட்டுருப்பாங்க அப்படிலாம் போடுறாங்க. என்னடா போகிற பக்கம் பார்த்தா கூலிப்படை ரேஞ்சுக்கு போயிட்டீங்க, அட பாவிகளா. இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் ஒன்றை பிடிச்சி இப்படி தொங்குறீங்களேப்பா, எனக்கு புரியலை. அடுத்து சர்வேயர் எக்ஸாம் இருக்குது, surveyor cum assistant draughtsman exam இருக்குது, ஏஇ எக்ஸாம் இருக்குது, ஜேடிஓ எக்ஸாம் இருக்குது, யூபிஎஸ்சியில் இன்ஜினியர் எக்ஸாம் இருக்குது, எஸ்எஸ்சியில் இன்ஜினியர் எக்ஸாம் இருக்குது, டிஆர்பியில் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் காலேஜில் பிஇ சிவிலுக்கு போஸ்டிங் வரப்போகுது. நீங்கள் வந்து ஏன் அப்படி இவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமாக வந்து என்னைய தாக்குனா என்ன ஆக போகுது, என்னைய தாக்குனா தீர்ப்பு மாறப்போகுது அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு திருப்ப ஒரு தம்பி கமெண்ட்டில் கேட்டிருக்காப்புல, ரோட்டில் போகும்போது பார்த்துட்டு போங்க, உங்களை அடுத்து தூக்கி விட போகிறாங்கன்னு குரூப்பில் பேசுகிறாங்க, கமெண்ட்லேயே போட்டிருக்காப்புல. சரி, நமக்கு என்ன வந்துச்சு, அதான் நான் கமெண்ட்டை ரிப்ளை பண்ணியிருக்கேன். எனக்கு பயமாக இருக்குப்பா, நான் வெளியவே போகல, வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறேன், ரொம்ப நன்றி நன்றின்னு கமெண்ட் ரிப்ளை பண்ணியிருக்கேன். சரி, ஓகே. அப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா, இதை டிஎன்பிஎஸ்சி வந்து உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும்போது இந்த டிசம்பர் 9 ஹியரிங் இருக்குது. ஹியரிங் இருக்கட்டும், முடிவுகள் வரட்டும். அதாவது ரெண்டு மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும், இந்த ஆர்டிக்கலில் இவ்வளவு குறைகள் இருக்குது. இப்போ நாளைக்கு பேப்பரில் வெளிவரும்போது இந்த இவங்க வெளியிட்ட அறிவிக்கைக்கு மாற்றா யாராவது அறிவிக்கையை வெளியிட்டாங்கன்னா இதெல்லாம் வந்து அதை ஆட் பண்ணி தான் வெளியிடுவாங்க. ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நியூஸ் பேப்பரில் போடுறதுனால ஒரு மேட்ரு போய் ரீச் ஆகலாம். அப்போ ரீச் ஆகும்போது உண்மைகளை பதிவு பண்ணணும், அதே முக்கியம். பொய்யை பதிவு பண்ணக்கூடாது. எனக்கு ஃபேவராக நான் பிஇ, நீ எனக்கு ஃபேவராக பேசு, நான் ஐடி, இதுவே நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த மாதிரி ITI civil draftsmanship, diploma in civil engineering, BE civil engineering கொடுத்துட்டு ஐடி முடிச்சவங்க கேஸ் போட்டிருந்தாங்கன்னா ஐடிஐ பசங்க மேலே தப்புன்னு நம்ம நேரம் அப்படி டோட்டலாக மாற்றிருப்போம். நீங்கள் பண்ணது தப்பு, நீ டிஎன்பிஎஸ்சி சொல்லி சொல்ல நீயே கேஸ் போடுற அப்படின்னு கேட்டிருக்கலாம். அங்கேயே தெளிவாக சொல்லி போட்டாங்க, இது ஒன்லி ஃபார் ஐடி மஸ்ட்டுன்னு. அப்புறம் என்ன? ஸோ என்னை பொறுத்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி இப்போ சரி வெளியிடுறாங்க. சார் என்ன சார் பண்ணுறது இதுக்கு? ஒன்றுமே இல்லை. 957 போஸ்ட் இருக்குது, 931 பேர் ஐடிஐ, மிக மிக கம்மியான மார்க்கு. ஒரு பொண்ணு கமெண்ட்டில் என்கிட்ட பேசினாங்க. சொல்கிறாங்க, சார் நான் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கேன் சார், நான் பிஇ சார், எனக்கு இவ்வளோ மார்க் வரும் சார், நான் வந்து 280க்கு மேலே மார்க் வரும் சார். ஆனால் ஒரு ஐடிஐ முடித்தவர் ஒரு கம்மியான மார்க் வாங்கி உள்ளே போகிறார் சார், கஷ்டமாக இருக்குது. அது ரொம்ப கஷ்டம்தான். அப்போ டிஎன்பிஎஸ்சி தான் இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
அந்த ஐடிஐ முடித்தவர்களுக்கான அந்த எவ்வளவு பேர் குவாலிஃபை ஆகுறாங்களோ அது வரைக்கும் ஐடிஐ போட்டு அந்த குவாலிஃபை ஆகாத வேக்கண்ட் எல்லாம் டிப்ளமோ பிஇக்கு போடுங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ஐடிஐ தான் தரணும் முன்னுரிமை. அதான் நான் சொல்லலை, ரூலில் இருக்குது. ஐடிஐ முடித்தவங்களுக்கு, குவாலிஃபையான ஐடிஐ முடித்தவங்களுக்கு போஸ்டிங்கை போட்டுட்டு மீதி போஸ்டிங்கையாவது டிப்ளமோ பிஇக்கு போடலாம் அப்படிங்கிறது தான் ஒரு நியாயம். அதை டிஎன்பிஎஸ்சி பண்ணுறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியாது. அதாவது 300 மார்க்குக்கு 280க்கு மேலே நான் மார்க் வாங்குவேன் அப்படின்னு ஒரு டிப்ளமோ முடித்தவங்களும் பிஇ முடித்தவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் 110 மார்க் வாங்கினவங்க ரொம்ப ஜென்ரல் தமிழில் பாஸே ஆகாத ஒரு ஆளுக்கெல்லாம் வந்திருக்கு சார், எப்படி சார் நியாயம் இதுன்னு கேட்கும்போது அது கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும்னா, குவாலிஃபையான ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன் முடித்தவங்களுக்கு வேலைகளை அந்த இதை போஸ்டிங்கை போட்டுட்டு மீதி உள்ளவங்களுக்கு அடுத்த மீதி உள்ள வேக்கண்ட்டை டிப்ளமோ பிஇயில் யாருக்கு ஹையஸ்ட் மார்க்கோ அவங்களுக்கு போடலாம். ஆனால் போடுறாங்களா அப்படின்னு தெரியாது. அவங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி இருக்குது. ஆனால் வந்து ஐடிஐ முடித்தவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு முன்னுரிமை வழங்கணும். ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு தான் வழங்கணும்னு நான் சொல்லலை, டிஎன்பிஎஸ்சி அந்த ஆர்டர்லேயே போட்டிருக்கு. நமக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம வரக்கூடிய தகவல்களை வீடியோவாக அப்லோட் பண்ணுறோம். பார்க்குறேன்னா பாருங்கள், இல்லை நான் வெட்டுவேன் இந்த மாதிரி தேவையில்லாமல் வந்து நான் வந்து கமெண்ட்டில் திட்டுவேன், வந்து இது பண்ணு அது மாதிரி பண்ணிக்க, எனக்கு ஒன்றும் இல்லை. நான் வந்து எனக்கு கிடைத்த தகவல்களை ஷேர் பண்ணுறேன். நாளைக்கே உச்சநீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பு வந்து இல்லை எல்லாருக்குமே போடுங்கன்னா எனக்கு நான் அப்படி அதை நான் வீடியோ போடத்தான் போகிறேன். எல்லாருக்குமே உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து டிப்ளமோ பிஇ ஐடி எல்லாருக்குமே போட சொல்லிட்டாங்க மார்க் அடிப்படையில் அப்படின்னு நான் சொல்லத்தான் போகிறேன். 30 வயசுக்கு மேலேன்னு இல்லை, 35 வயசுக்கு மேலே நான் அவங்களாம் இருக்காங்க. நான் நம்மகிட்ட ஐடிஐ படிக்காத, எக்ஸாம் எழுதி கல்யாணம் கூட பண்ணாமல் இது ஒரு கவர்மெண்ட் ஜாப் போய் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு வெயிட் பண்ணுற எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே என்கிட்ட பேசி தான் இருக்காங்க. இந்த கமெண்ட்டில் பேசுகிற 4 பிஇ பசங்க வந்து நம்மளை திட்டுறாங்கன்றதுக்காக அது எல்லாரும் பிஇயாக கிடையாது. உண்மை தெரிஞ்சவங்களுக்கு நம்ம சொல்கிறது பிடிக்கும், அவ்வளோதான். ஸோ ஒரு தம்பி கமெண்டில் கேட்டிருந்தாப்புல, ஒருத்தன் வந்து அசிங்கமாக திட்டுறான் பிஇ முடித்தவங்கள, நீங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. நான் அதுக்கு இந்த ரியாக்ட் பண்ணவே இல்லை. என்னைய கூட தான் இப்போ வந்து நான் சொன்னேன் தம்பிட்ட, பிஇ முடித்தவங்க டிப்ளமோ முடித்தவங்க ஐடி பசங்க திட்டும்போது நீங்கள் என்னையா பண்ணுன்னு கேட்டால், நான் பார்த்தாதானே பேச நான் ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்னு. இப்போ சொல்லிட்டேன்ல, நீ போய் பார்த்து ரிப்ளை பண்ணியா? உனக்கு வந்தால் மட்டும் ஒரு இது பேசுகிற, எனக்கு வந்தால் மட்டும் ஒரு இதா? ஸோ நம்ம வந்து ஐடிஐக்கு, டிப்ளமோவுக்கு, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு அப்படிலாம் நான் பிஇ ஃபேவர் பார்க்கல. நிறைய பேர் கமெண்ட் போட்டுட்டு, ஒரு ஆள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போடுறாருன்னா அது நமக்கு தெரியும். ப்ரீவியஸாக அவர் என்ன கமெண்ட் போட்டிருக்காரு நமக்கு காமிக்கும். அதில் பார்த்தா ஒரு பையன்லாம் ப்ரீவியஸில், சார் நீங்கள் உங்கள் நோட்ஸை வச்சு தான் சார் நான் படித்தேன், நீ நல்லா இருக்கணும் சார் கமெண்ட் போட்டிருக்கான் ஒரு பையன். அதே பையன் இப்போ என்ன பண்ணுறான்னா, எங்கள் வாழ்க்கையில் நீ விளையாடிட்டேல, நீ நல்லா இருக்க மாட்டேன்னு திட்டுறான். இவன் ஒரு காலத்தில் இந்த பையனைய நீ நல்லா இருப்பேன்னு சொன்னவன் நீ இப்போ வந்து திட்டுறான். இப்போ நான் என்ன செய்ய முடியும்? இதை நம்ம வந்து நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நல்லா இல்லைன்னு சொன்னாலும் எனக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்தேனோ இப்போ விதி அதான் நான் அனுபவிக்க முடியும். நீ சொன்னனால நான் நல்லா வாங்க போகிறதும் இல்லை, நீ என்னை சொல்ல போனாலும் நான் கீழே இறங்கி போக போகிறதும் இல்லை. இந்த தீர்ப்புக்கும் இந்த வழக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன இதுன்னு அடிப்படை ஆதாரமே இல்லாமல், அடிப்படை அறிவே இல்லாமல் உனக்கு வேலை கிடைக்கலங்கிறதுக்காக அதை வெளியே ஒருத்தன் ஒரு வீடியோ போட சொல்கிறான்னா அவன் மேலே நீ கோவப்படுற அப்படின்னா நீ என்ன மனநிலைமை இருப்ப அப்படின்னு யோசித்து பார்க்கணும். எல்லாருமே இல்லை, அந்த அன்வான்டாக கமெண்ட் பண்ணுற பசங்க, அன்வான்டாக குரூப்பில் பேசுகிற பசங்க. இந்த வீடியோ போட்டோன்னே இன்னும் அவங்களை அப்படியே எரியும். எனக்கு தெரியாமலாம் இல்லை. நம்ம எப்போ எந்த வீடியோ போட்டாலும் அதில் என்ன உண்மை இருக்கோ நாம் அதைத்தான் போட போகிறோம். இப்போ இந்த நான் சொல்லலை, நீங்கள் போட்டதை தான் நான் இப்போ வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அதனால் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது, அது யாருக்கு வேறாவது வரட்டும், நமக்கு தேவையில்லை. டிஎன்பிஎஸ்சி வந்து வழக்கை ஃபாலோ பண்ண வழக்குடைய தீர்ப்பு ஃபாலோ பண்ண போது நம்ம அந்த இதை நான் வீடியோ போட போகிறோம், அவ்வளோதான். ஸோ நம்ம பொறுத்தளவுக்கு ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐயா டிப்ளமோவா பிஇயான்னு கேட்டால் ரூல்ஸ் படி டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட அறிவிப்பு படி ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு தான் வழங்கணும்னு டிஎன்பிஎஸ்சி போட்டிருக்கு. ஸோ நம்ம அத்தனை வீடியோ போட முடியும். ஸோ இதுதான். ஸோ மற்றபடி உங்கள் இஷ்டம். மற்றபடி கமெண்ட்டில் வந்து அந்த பசங்க என்ன பேசினாலும் அதாவது யார் அன்வான்டாக கமெண்ட் பண்ணாலும் யாரும் ரிப்ளை பண்ணாதீங்க, திட்டவோ பண்ணவோ வேணாம். ஏன் அப்படின்னா அவங்கெல்லாம் மனம் வருந்தி இருக்காங்க, ஃபீல் பண்ணுறாங்க, கஷ்டப்பட்டு படித்து நல்ல மார்க் வாங்கி கஷ்டப்பட்டு படிக்கிறவங்கள பற்றி அவங்க வந்து நாசுக்கா டீட்டெயிலாக போயிடுறாங்க. இந்த ரொம்ப லோக்கலில் இறங்கி பேசுகிறவன்ட்ட நம்ம பேசணும் அவசியம் இல்லை. என்ன பேசினாலும் நம்ம ரிப்ளை பேசலாம், அதோட நம்மளும் பேசலாம். ஆனால் நமக்குன்னு ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஆர்டிக்கல் இதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கோம், என்ன ஆகுதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம். உண்மையாக உழைச்சவங்களுக்கு, உண்மையாக படித்தவங்களுக்கு, அவங்க டிப்ளமோவோ ஐடியோ பிஇயோ அவங்களுக்கு கண்டிப்பாக ஆண்டவன் நல்லது பண்ணுவார். அது இந்த எக்ஸாம் விட எந்த எக்ஸாம் உண்மைன்னு ஒரு விதிமுறைகளில் என்ன இருக்கோ, ரூலில் என்ன இருக்கோ அதுக்கு உட்பட்டு தான் நீதிமன்றமும் சொல்லும், கோர்ட்டும் சொல்லும், நீதிமன்றமும் சொல்லும், டிபார்ட்மெண்ட்டும் சொல்லும். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ இல்லை இதெல்லாம் நான் இப்போ தான் நான் கேள்விப்படுறேன். இதெல்லாம் இப்போ டிஎன்பிஎஸ்சியும் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டும் ஐடி மேலே ஆப்போனண்ட்டாக கேஸ் போட்டிருக்காங்க. எனக்கு இப்போ தான் தெரியுது.
ஆனால் அதுக்குள்ளே இவங்க என்னமோ நீ தான் கேஸ் போட சொன்ன, நீ தான் கல்பிரிட் அது சொல்லி ஒருத்தன் கல்பிரிட்டான், கல்பிரிட்டோ இந்த இதான் வந்துட போகுது வாயில், இது நம்ம தேவையில்லை. ஆனால் எதுவாக இருந்தாலும் கடவுள் எல்லாருமே கடவுள் கமெண்டில் ஆனாவும் நான் கடவுள் பார்த்துருக்காரு, கடவுள் எல்லாரையும் பார்க்குறாரு. களவாணி பேருன்னு தான் சாமி கும்பிட்றியான். இன்றைக்கி நான் களவாண்ட போகும்போது நல்லா நல்லா சம்பாதிக்க களவாண்டுறியான். நல்லவன் தான் சாமி கும்பிட்றாங்க, எல்லாரும் சாமி தான் கும்பிட்றாங்க. இறைவனுக்கு தெரியும்ல நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு. ஸோ இறைவன் யாருக்கு என்ன பண்ணுமோ அதை கொடுப்பாரு, அவ்வளோதான். ஓகேங்களா? பார்ப்போம். தீதும் நன்றும் பிறதரவாராம். நன்றி.